தனுசு ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக பொறுமையாக இருந்து, ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருந்து நீங்களும் எவ்வளோ முயற்சி எடுத்துட்டீங்க. ஆனால் உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் வரலைங்கிற மனக்குமுறல் இருக்க தான் செய்யுது. அந்த பிரச்சனைகள், அந்த கவலைகள் எல்லாமே என்ன ஆக போகுது, இந்த கோச்சார கிரகங்கள் சரி பண்ணி தரப்போகுது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான், சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு, இரண்டு பேரும் இணைந்து நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ அதிகமான லாபங்கள் இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த லாபங்களை அடைய போகிறீங்க. சொந்த தொழில் செய்கிற நம்முடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். கிரக ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதாவது ஒரு பாசமாக அன்பாக இருந்த உறவுகள் உங்களை விட்டு வெளியே போயிடுச்சேன்னு சொல்லி மன மன வருத்தப்படுறீங்கன்னா அந்த உறவுகள் உங்களை தேடி வந்து பேசுவதற்கான சூழ்நிலை உருவாகும். வீண் பழி, வீண் பிரச்சனைகள், வீண் விவாதங்கள் இதெல்லாம் இருந்த நிலை மாறி நல்ல விதமான சுமூகமான தீர்வுகள் கிடைக்கும். உங்கள் மேலே யார் பழி சுமத்துனாங்களோ அவங்களே தன்னுடைய தவறை உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. அதே போல் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. குடும்பம் ஒற்றுமையாகும். கடன் சுமையிலிருந்து மீளுவதற்கான வாய்ப்பு, பொருளாதாரம் எங்கையிலையும் இருக்குங்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இந்த மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா விரைய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கணும். தேவையில்லாமல் யாருக்கா பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. உங்கள் பணத்தை நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா இவ்வளோ நாட்களாக நீங்கள் உழைச்ச உழைப்பு எல்லாமே உங்களுக்கான உழைப்பாக இல்லை, மற்றவர்களுக்காக கொடுத்து கொடுத்து பழகிட்டீங்க. இந்த மாதம் மு முதல் உங்களுடைய சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கரெக்டாக செஞ்சால் மாற்றங்கள் கிரக ரீதியாக உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றங்கள், நல்ல விதமான சூழ்நிலைகள் உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன்.